முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு அவருடைய பிறந்த நாளாக இன்று ஜூன் 3ஆம் தேதி ராமகிருஷ்ணா மிஷன் மாணவர்கள் இல்லத்தில் இன்று 500 மாணவர்கள் அவர்களுக்கு மதிய உணவு, சிறப்பு உணவு ஏற்பாடு செய்திருந்தோம். திமுகவின் சிறுபான்மை நல உரிமை பிரிவின் சார்பாக இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அனைத்து மாணவ செல்வங்களும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்காக சிறப்பு வழிபாட்டு பிரார்த்தனையும் மேற்கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியில் சிறுபான்மை நல உரிமை பிரிவின் சார்பாக மாவட்ட, மாநில நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொடுத்ததற்கு அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூற்றாண்டு விழா நிறைவு சிறப்பு நிகழ்ச்சியாக அனைத்து மாவட்டத்திலும் சிறுபான்மை நல உரிமை பிரிவின் சார்பாக மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை, ஸ்காலர்ஷிப் முடிந்த வரையில் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதன் வாயிலாக பல மாவட்டங்களில் இன்று மாணவர்களுக்கு நிறைய கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் மாணவர்களுக்கு படிப்புக்கு தேவையான நோட்டு புத்தகங்கள், பேனா, பென்சில் போன்ற உபகரணங்கள் இலவசமாக வழங்கி அவர்கள் கல்வியில் தரம் உயர்த்த சிறுபான்மை நல உரிமை பிரிவின் சார்பாக என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் செய்து சிறப்பாக செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அதை அனைத்து மாவட்டங்களும் மாவட்ட அமைப்பாளர்கள், தலைவர்கள், துணைத் தலைவர்கள் மற்றும் துணை அமைப்பாளர் அனைவரும் இணைந்து சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
பெண்களுக்கு தொடர்ந்து பசங்களுக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ் புதல்வன் திட்டன்ற திட்டத்தை ஆரம்பிக்க போகிறாங்க. அது எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க?
நமது தலைவர் அவர்கள், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திராவிட மாடல் அரசின் சிறப்பான ஒரு அம்சம்னு இதை சொல்லலாம். ஏன்னா கல்வின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது எல்லாருக்கும் சிறப்பாக கிடைக்கணுன்றதுல முதல் காரியத்தில் இறங்கியிருக்கிறது நமது தலைவர் தான். தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியாவுக்கு மட்டுமில்ல, உலகத்துக்கே ஒரு உதாரணமாக இருக்கக்கூடிய தலைவர் தான் நமது தலைவர் அவர்கள். இந்த நான் முதல்வன் திட்டம், அதே மாதிரி பெண்ணுரிமை திட்டம், மகளிருக்காக உரிமை திட்டம், பேருந்து திட்டம், இலவச பேருந்து திட்டம், இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாம். இன்றைக்கி பத்தாது அது. ஆனால் அந்த கல்விக்குன்னு பார்த்திங்கன்னா நிறைய விஷயம் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி மாணவர்களுக்கும் செய்யணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வந்தது. தலைவர் அவர்கள் அதை கண்டிப்பாக செய்து தரேன்னு சொல்லிட்டு இந்த திட்டத்தை இன்றைக்கி அறிவிச்சிருக்கிறாங்க. இது கண்டிப்பாக இந்த திட்டம் வந்து மாணவர் செல்வங்களுக்கு ஒரு பெரிய ஊக்கத்தொகையாகவும் இருக்கும், ஒரு ஊக்கம் அளிக்கும்னு சொல்லி அவங்க கல்வி தரத்தில் உயர்வாங்கன்றதில் மாற்று கருத்தே கிடையாது.
நாளைக்கு வந்து எலெக்ஷன் ரிசல்ட் சார், எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க?
எலெக்ஷன் ரிசல்ட்டுன்னு வந்து ஊடகங்களில் பலவிதமான கருத்துக்கள் இருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே 40 நமதே நாடு நமதே மாதிரி தான். அதில் மாற்று கருத்தே கிடையாது. நாளைக்கு வரக்கூடிய செய்தி எல்லாமே சிறப்பான செய்தியாக தான் இருக்குன்னு சொல்லி உங்கள் எல்லாருக்குமே நான் அதை தான் சொல்லிக்கிறேன். நமது திராவிட மாடலோட ஒரு சின்ன எக்ஸாம்பிள் இந்தியாவுக்கே இருக்கும் அப்படின்றதுல வேறு டவுட்டே கிடையாது. நாளைக்கு ரிசல்ட் வந்தது நீங்கள் எல்லாருமே அதை சொல்வீங்க.
எக்ஸிட் போலோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணியோட பிஜேபி தான் அங்கே வந்து ஆட்சி நிற்கின்ற மாதிரி ஒரு எக்ஸிட் போல வந்திருக்கு. எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க?
இன்னும் 24 மணி நேரங்க. நாளைக்கு இந்நேரம் நம்மளுக்கு என்ன விஷயன்றது தெரிஞ்சிடும். ஆண்டவன் என்ன கட்டளை இடுறானோ அதான் நடக்கும், அதில் மாற்றமே இல்லை. மக்கள் என்ன முடிவு செஞ்சுருக்காங்கன்றது நாளைக்கு நம்ம நேரலையிலே தெரிஞ்சுக்கலாம்.
மோடி வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் வந்து தியானம் பண்ணிட்டு போயிருக்காங்க. அதை வந்து எப்படி நீங்கள் பார்க்குறீங்க சார்? வந்து
அது வந்து ஒரு கண் துடைப்புன்னு சொல்லலாம். மக்களை வந்து திசை திருப்பறதுக்காக செய்யக்கூடிய விஷயங்கள். அவர் முதல்ல இருந்தே அவர் வந்து பயங்கரமான ஒரு மார்க்கெட்டிங் பர்சன்னு சொல்லலாம். அவரை தன்னை நல்லா மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டாரு. அந்த மார்க்கெட்டிங்கில் அது ஒரு பார்ட் ஆஃப் it தான். மக்கள் எல்லாருக்கும் வந்து அவர் ஏதோ வந்து ஒரு 2 நாள் ஒரு நாட்டின் பிரதமர் எல்லா வேலையிலையும் விட்டு தியானத்துக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாருன்னா அப்போ அந்த 2 நாள் மக்களை யார் பார்ப்பா? எத்தனையோ ஊர் இருக்குது, எத்தனையோ கோடி மக்கள் இருக்காங்க, எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு தியானம் பண்ணுறது முக்கியமா சொல்லுங்கள்?
தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எக்ஸிட் போல் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா பிஜேபி கிட்டத்தட்ட ஒரு 1லேருந்து 3 சீட் வரைக்கும் வாங்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ணாமலை ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. உங்களை அதை எப்படி பார்க்குறீங்க வந்து?
எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கிறேங்க. அந்த 1 to 3ன்றது எல்லாமே ஊடகங்களுக்கு காசு கொடுத்து சொல்ல வச்சது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. கண்டிப்பாக அதுக்கு இடம் இருக்காதுன்னு தான் என்னோட கருத்து.
நாளைக்கு வந்து தலைமையோட திமுகவோட செயல்பாடு எப்படி சார் இருக்கும் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம்?
எப்பயும் போல் மக்கள் நலத்துக்கு தான் இருக்கும் திமுக, அதில் மாற்றமே கிடையாது. இன்றைக்கி எப்படி இருந்ததோ அன்றைக்கி நாளைக்கு அதே மாதிரி தான் இருக்கும். என்றைக்குமே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையின மக்களுக்கு ஒரே பாதுகாவலர் வந்து நமது ஒப்பற்ற தலைவர் தான். அதில் மாற்று கருத்தே கிடையாது. அது என்றைக்குமே தொடரும். மக்களுக்கு என்ன தேவையோ அதை தொடர்ந்து தலைவர் செய்வார் அவர்கள். ஆட்சி மாற்றமோ இல்லை இதே பிஜேபி ஆட்சி நீடித்தாலும் அதை பற்றி கவலை இல்லாமல் மக்களுக்கு என்ன செய்யணுமோ அது கண்டிப்பாக, என்னென்ன நலத்திட்டங்கள் செய்யணுமோ அதை கண்டிப்பாக தலைவர் கொண்டு சேர்ப்பார். அதில் மாற்று கருத்தே கிடையாது.
பொதுவாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு நிதி பற்றாக்குறையாக இருக்கட்டும், இல்லை நிதி கொடுக்குற விஷயமா இருக்கட்டும், இல்லை ஓரவஞ்சனமாக பண்ணிட்டு இருக்காங்க அங்கேருந்து. இது இந்த விஷயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க வந்து?
இது அடுத்து நம்ம சொல்லணும்னா இப்போ கேரளாவில் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. அதே மாதிரி இப்போ நம்மளுமே கோர்ட்டுக்கு தான் அனுமதி ஆகணும். இன்கேஸ் நம்ம இந்தியா கூட்டணி மகத்தான வெற்றி பெறுந்ததுன்னா இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே கண்டிப்பாக தீர்வு வந்துடும். தலைவர் வந்து சிறப்பாக அதுக்கு வந்து மக்களுக்கு தமிழ்நாட்டுக்கு என்னென்ன வந்து சேர்றோமோ அதை கண்டிப்பாக வந்து சேர்ப்பாங்க. கண்டிப்பாக நம்ம வருவோன்றதை எதிர்பார்ப்போம்.
தொடர்ந்து தளபதியை தொடர்ந்து சின்னவருடைய செயல்பாடுகள் உங்களுடைய இதெல்லாம் எப்படி சார் இருக்கு நீங்கள் பார்க்கும்போது?
எல்லாருமே வந்து உதாரணம் சொல்லுவாங்க, குட்டி 8 அடி பாஞ்சா, ஐ மீன் தாய் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயுன்னு சொல்லுவாங்க. இவர் 32 அடி பாஞ்சிக்கிட்டு இருக்காரு. உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஒரு தொகுதி விடாமல் 40 தொகுதி சூறாவளி சுற்றுப்பயணம் செஞ்சு திமுகவுக்கு கண்டிப்பாக வாக்கு சேகரிக்கணுன்றதுக்காக ஊர் ஊராக அலைஞ்சு, அது இல்லாமல் விளையாட்டுத்துறையில் வந்து இந்தியா முழுக்க இல்லை வெளிநாட்டிலிருந்துமே வந்து நம்மளை அப்ரோச் பண்ணுற அளவுக்கு சிறப்பாக செஞ்சிட்டு இருக்காங்க. அதில் வந்து மாற்றமே கிடையாது. அவரோட செயல்பாடு மிக சிறப்பாக இருக்குது.
தொடர்ந்து இப்போ கலைஞர் நூற்றாண்டு விழா வந்து 100 நிகழ்ச்சி நடத்தி பிரமாண்டமாக பண்ணாங்க. 101வது நிகழ்ச்சி என்ன சார், எப்படி 101 பிறந்தநாள் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இது வரைக்கும் எப்படி நடந்ததோ அதே தான். தலைவரோட கொள்கைகளில் இருக்கக்கூடியது வந்து எல்லாருக்கும் எல்லாம் அந்த கொள்கை கோட்பாடை வந்து கண்டிப்பாக கடைபிடிப்பாங்க. அதே மாதிரி மக்கள் முன்னேற்றம் தான் முக்கிய கருத்தாக இருக்கும். அதில் வந்து மாற்றமே இருக்காது. என்றைக்குமே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தலைவரோட பிறந்தநாளை வந்து கேக் வெட்டியோ பட்டாசு வெடிச்சோ கொண்டாடணும்னு தலைவர் என்றைக்குமே விரும்ப மாட்டார். மக்களுக்கு நலத்திட்ட உதவி செய்யுங்க, தானம் பண்ணுங்க, சாப்பாடு கொடுங்க, அந்த மாதிரி வந்து மக்கள் நோக்கமாகவே இருக்குமே தவிர அது ஒரு கொண்டாட்டமாக நாங்கள் நினைக்கிறதே கிடையாது. என்றைக்குமே வந்து மக்கள் சேவை தான் தலைவர் விரும்புவார். தொடர்ந்து அந்த சேவை தொடர்ந்து கண்டிப்பாக பண்ணிக்கிட்டே தான் நாங்கள் இருப்போம்.